Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஒருத்தரை டக்குன்னு பிடிச்சாங்க, டொக்குன்னு போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சீசிங் ராஜா என்பவரை வந்து உடனே நேற்று பிடித்து அதிகாலையில் சுட்டு கொன்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விமர்சனம் வருது. இல்லைங்க, அவர் காவலரை தாக்க முயன்றதுனால தற்காப்புக்காக இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டதுன்னு காவல்துறை தரப்புல இருந்து வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உடனுக்குடன் நடக்கின்ற இந்த விஷயங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த சீசிங் ராஜா யார் அப்படின்னு பார்த்துட்டா அதுக்கு பிறகு பேசுறது கரெக்டாக இருக்கும்.
ம்
சீசிங் ராஜா தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர். சீசிங் அப்படிங்கிறது என்ன பேர் அப்படின்னா, இந்த two wheeler four wheeler due வாங்கி கட்டாமல் ஆள் போன ஆட்களை சீஸ் பண்ணி கட்டு வர்றது, தூக்கிட்டு வர்றது அவங்ககிட்ட இருந்து.
ம் ம்
அந்த அந்த மாதிரி ஃபைனான்ஸ் கொடுக்குற ஆள்கள்கிட்ட இந்த வண்டிகளை வந்து பணம் கட்டாதவங்களை தூக்கிட்டு வந்து கொடுக்குற வேலையை செய்கிறவர் தான், சீஸ் பண்ணுற வேலையை செய்கிறவர் தான் சீசிங் ராஜா. தாம்பரம் அந்த பகுதியை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்களில் அந்த இதில் வந்து ரொம்ப பிஸியாக பிரபலியமாக இருந்தவர். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து, அடித்தடி அந்த மாதிரியான விஷயங்கள். அந்த பத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, அந்த தாம்பரம், மேடவாக்கம், ம மண்ணிவாக்கம், படப்பை இந்த ஏரியாவில் வந்து ரியல் எஸ்டேட் வந்து பயங்கர பூம் ஆகி போச்சு. அப்போ இந்த ரியல் எஸ்டேட் இடத்துகளை காலி பண்ணுறது, வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் இந்த மாதிரி போயிட்டே இருக்கிறாரு. அவர் மேலே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது நாற்பது வழக்குகள் இருக்குது.
ஓ, நாற்பது வழக்குகள்கிட்ட இருக்கு.
ஏழு முறை குண்டாஸ் போட்டிருக்காங்க.
ம்
ஏழு முறையும் குண்டாஸ் போட்டு அதுலேருந்து வெளியே வந்திருக்காப்புல. அப்போ எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குன்னு பாருங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜாமீனில் வந்த ஆள் இது வரைக்கும் தலைமறைவாக இருக்கார்.
ம்
இதுக்கிடையில் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வேளச்சேரியில் ஒருத்தர் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்கில் தான் வழக்கு பதிவு பண்ணி திருப்பி தேடப்பட்டிருக்காரு. இந்த எட்டு மாசமாக தேடிட்டு இருக்க நபர் தான் இந்த சீசிங் ராஜா. ஆந்திரா பக்கத்தில், கடப்பா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஹோட்டலில் போய் சாப்பாடு கீப்பாடு வாங்க போகிறப்ப போலீஸ் ஸ்கெட்ச் போட்டு அவங்கள அவரை தூக்கிட்டு வந்து நேற்று வந்து வேளச்சேரி ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. வேளச்சேரி ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணோடனே அவர் அந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்கில் கைது பண்ணி, இந்த துப்பாக்கி அதெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்கன்னொடனே ஈசிஆர் ரோட்டில் அக்கறை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு பயன்படுத்திய அந்த துப்பாக்கி, கள்ள துப்பாக்கியில் இருக்கிறப்ப அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு போலீஸ் டீமோட போகிறப்ப அந்த துப்பாக்கியை எடுத்து திருப்பி போலீஸை நோக்கி சுட்டிருக்கிறார். இப்போ அதாவது இந்த வண்டியில் ஒரு குண்டு பாஞ்சிருக்கு, வண்டி டோரில் ஒரு குண்டு பாஞ்சிருக்கு. அதை நோக்கி காப்பாற்றுறதுக்காக வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் திருப்பி இவரை நோக்கி சுட்டிருக்கிறாரு. அதை நான் அடுத்து போலீஸ் ஆம்புலன்ஸ்க்கு வர வைக்கப்பட்டு தூக்கிட்டு போகிறப்ப அவர் இறந்துட்டாருங்கிறது போலீஸ் தரப்பில் கொடுத்த ரெக்கார்டு. இது ஏறக்குறைய என்கவுண்டர் தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். இந்த சீசிங் ராஜா இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழக்குகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு வழக்குகள், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி, தலைமறைவாக இருக்க குற்றவாளியே ஒருத்தரை மிரட்டிருக்காரு துப்பாக்கியை காட்டி. அதனுடைய இதில் தான் சீசிங் ராஜா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த பார்டரில், அதாவது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆந்திராவில் இருக்கிற பார்டரில் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஆட்கள் இப்போ இங்கே ஏதாவது தவறு பண்ணிட்டு அந்த பார்டரில் போயிடுறாங்க.
ம் ம்.
நமக்கு இந்த ஆந்திரா பார்டர் இருக்கிறதுனால திரு திருத்த திருப்ப திருப்பதி தாண்டிட்டா திருத்தணி தாண்டினா திருப்பி உள்ளே போயிடலாம். இந்த மாதிரியான பார்டர்களை போய் த பதுங்கி போக முடியல, எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
தமிழ்நாடு போலீஸ் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
அங்கே இருக்கிற ரவுடி கும்பலோட டைப் பண்ணிக்கிட்டு இது போலீஸ் தரப்புக்கு தெரியும் யாராவது எங்கே இருப்பாங்க என்னென்னு. அதை மோப்பம் பண்ணி தான் இந்த மாதிரியான பார்டரில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஐஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் உதவுவாங்க.
அங்குள்ள ஆந்திரா போலீஸ் நமக்கு உதவ மாட்டாங்களா? அந்த மாதிரி நேரத்துல?
அங்கே இருக்கிற இல்லீகல் ஆள் கூட தானே கூட இருப்பான்.
ம்
இங்கே இருக்கிற ஒரு கும்பல் மாதிரி அங்கே ஒரு கும்பல் இருக்கும். அந்த கும்பலோ இந்த கும்பலும் மீட்டிங்கில் இருக்கும், ஒரு இதில் இருப்பான். இவன் தப்புன்ட்டு இங்கே வந்துடுவான், இங்கே இருக்கிற தப்புன்னு அவனை போய் அடக்கலாம் அடைக்கலம் கொடுப்பானுங்க. இந்த மாதிரியான நேரங்களில் போலீஸ் தரப்பில் என்ன பண்ணுவாங்க, மஃப்டியில் அந்த ஏரியாவில் சுற்றுவாங்க. அப்படி மஃப்டியில் கண்காணிக்கிறப்ப தான் இந்த சீசிங் ராஜாவை முதல் நாள் கைது பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு காலையில் தப்பிச்சு போகிறப்ப என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. என்கவுண்டர் சமீபத்தில் அதிகமாக நடக்குது. காக்காத்தோப்பு பாலாஜியை என்கவுண்டர் பண்ணாங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணாங்க. திருவே இது இந்த மாதிரி என்கவுண்டர் நிறையா நடக்குது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. மனித உரிமை அமைப்புகள்லாம் போராடினாலும் கூட என்கவுண்டர் வந்து
அந்த ஆற்காடு சுரேஷ் என்ன சொன்னாங்க, அவரே சரண்டர் ஆனவர் தானே, அவரே வந்து சரண்டர் ஆனவரே.
ஆற்காடு சுரேஷ் தம்பி பாலு தம்பி பாலா இருக்கட்டும், என்ன திருவேங்கடம் இருக்கட்டும், திருவேங்கடம் தான் என்கவுண்டர் பண்ணப்பட்டது.
ஆற்காடு சுரேஷுடைய தம்பியை பற்றி பேசணும். ம்
பாலுலாம் பொன்னை பாலுலாம் ஒன்றா உள்ளதாக இருக்கிறார்.
அவங்க ஒய்ஃப் கூட ஏதோ கமிஷனர் ஆஃபீஸில் பாதுகாப்பு, அவங்க ஹஸ்பண்டையும் கொன்றாதீங்க அப்படின்னு.
ஆமாம், நேற்று கூட அந்த நம்ம சீசிங் ராஜாவுடைய மனைவி சொல்லியிருந்தாங்க. பொன்னை பாலுடைய பொன்னை பாலுலாம் ஒன்றும் எதுவும் பண்ணல, அவர் குண்டாஸில் இருக்கார். இப்போ திருப்பி அந்த பத்து பேர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் குண்டாஸ் போட்டிருக்காங்க. அது வேற. ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் சீசிங் ராஜா இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இவர் முழுக்க முழுக்க தென் சென்னை பகுதியை சேர்ந்த ஒரு ஒரு பிரபல டான். இவர் வடசென்னை பகுதியில் சேர்ந்த அந்த அந்த அஞ்சலை மற்ற ஆட்கள்லாம் வடசென்னை பகுதியை சேர்ந்தவங்க. இவர் தென் சென்னை பகுதியை சேர்ந்தவர்.
ம்
இவர் ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான ஃபைனான்சியர்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த சீசிங் ராஜா. இவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் போலீஸ் தரப்புன்னு சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் இவரும் சம்பந்தம் இல்லை. இவர் தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய குற்ற பின்னணி உள்ள சரித்திர பதிவேட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் மாதிரி தப்பிச்சு போகிறப்ப தான் கொலை பண்ணியிருக்கோன்றாங்க. பா காக்காத்தோப்பு பாலாஜியும் அவரும் பெரிய குற்றப்பின்னணி உள்ள நபர். இந்த மாதிரி குற்றப்பின்னணி உள்ள நபர்களை என்கவுண்டர் பண்ணுறதுங்கிறது வந்து ஒவ்வொரு ஆட்சி காலம் மாறணும்னு நடக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் சென்னையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு ரவுடிகளுடைய அட்டாசம். ராயப்பேட்டை ட்ரிப்ளிகேன் பகுதியில் போனீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ரவுடி இருப்பான். ஒரு ஏரியாவுக்கு ஒரு ரவுடி. அந்த ஏரியா அந்த ரவுடியை மீறி இந்த ஏரியாவுக்குள்ளே போக முடியாது, இந்த ரவுடியை மீறி அந்த ஏரியாவுக்குள்ளே போக முடியாதுங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவு சென்ட்ரலில் ஒரு ரவுடி கும்பல், ராயப்பேட்டை ட்ரிப்ளிகேன் ஏரியாவில் சிந்தாதிரிப்பேட்டில் ஒரு கும்பல், இந்த மாதிரி ஏரி ஏரியா வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரவுடி குழுக்கள் இருந்துச்சு. அதே போல் ஜெயலலிதா ஆட்சி காலம் வந்த பிறகு உடனே போட்டு என்கவுண்டர் பண்ணாங்க. ஜெயலலிதா அந்த ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு என்கவுண்டருக்கு மேலே நடந்திருக்கும்.
எது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறா ரெண்டாயிரத்தி ஒன்று டு அயோத்திக்கு போகும் வீரமணிலாம் அந்த காலகட்டம் தானே.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒன்று காலகட்டம் வீரமணி அந்த காலகட்டங்களில் போட்டிருந்தோம். அந்த மாதிரி நிறைய ரவுடிகளை வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் மாறி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு ஒரு மோசமான நிலைமைக்கு போகிறப்ப என்கவுண்டர் போடுறதுங்கிறது எல்லா ஆட்சி காலத்திலையும் உள்ள விஷயம். இப்போ சமீபத்தில் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு பயங்கரமான ஒரு ஒரு குரல் ஒன்று ஒழிச்சிட்டே இருக்குது.
ம்
திமுக ஆட்சி வந்தால் உடனே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, திமுக ஆட்சி வந்து ரவுடிகள் வந்து அதிகமாக பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று அடிபட்டுச்சு. அதை தொடர்ந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய கடமை போலீஸுக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கும் இருக்குது. அதை தொடர்ச்சியாக சிடி மணின்னு ஒரு பிரபல ரவுடியை, சேலத்தை சேர்ந்த ரவுடியை கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வளர்ச்சி வளர்ச்சி பல ரவுடிகளை கைது பண்ணிட்டு இருக்காங்க. சிலரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. சென்னை சிட்டி கமிஷனர் இருக்கக்கூடிய அருண் பதவி ஏற்று அன்னைக்கே சொன்னார், ரவுடிகளை அவர்கள் புரியும் மொழியில் பேசுவோம் அப்படின்னு.
ஆமா.
அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இன்னும் சிலரும் இருக்கிறாங்க வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிற மாதிரி தான் தகவல் வருது.
ஓ, என்கவுண்டருக்கு இன்னும் ஆட்கள் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப
என்கவுண்டருக்கு இல்லை, இந்த மாதிரியான ரவுடிகளை பிடிக்கக்கூடிய விஷயங்கள், வேட்டையாடக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அந்த வேலையில், அந்த ஆப்ரேஷனில் சீ தீவிரமாக போலீஸ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் அப்ப இல்ல, மக்களிடம் என்ன சந்தேகம் வருதுன்னா, நேற்று தான் அவரை பிடிச்சிருக்கீங்க, அதிகாலையில் அவரை கொல்றீங்க அப்படின்னா, பிடிக்கும்போது எங்களை தாக்க முயன்றார், பதிலுக்கு தா உயிரை காப்பாற்றிக்கொள்ள நாங்கள் இது பண்ணிட்டோம்னு சொன்னா பரவாயில்ல. பிடிச்சிட்டீங்க, பிடிச்சவரை வந்து கொல்றோம் அப்படிங்கிறப்ப வந்து அது யாருடைய, ஒருவேளை நீங்க அவ்வளவு கவனம், அவன் திருப்பி எடுத்து தாக்குற அளவுக்கு கவனக்குறைவாக காவல்துறை இருக்காங்கிற கேள்வியும் கேட்பாங்கல்ல.
இல்லை
இப்ப ஓடிக்கிட்டு இருந்தான், மலை குவாரியில ஓடிக்கிட்டு இருந்தான், பிடிக்கும் போது கான்ஸ்டபிளை சுட்டுட்டான், என்னை சுட வந்துட்டான், வேற வழியில சுட்டு பிடிச்சோங்கிறது வேற. பிடிச்சாச்சு, பிடிச்சு உங்க கைவச கஸ்டடியில வச்ச ஒருத்தர் வந்து இல்லைங்க கஸ்டடியில இருக்கிற அவர் எங்களை தாக்கி அவருக்கு அவர் மூலமா எங்களுக்கு ஆபத்துங்கிறப்ப அப்ப மக்கள் கேட்பாங்களே இது எப்படி நடந்திருக்கு அப்படி.
இல்லை இது வந்து வேறொரு மாநிலத்தில் கைது கைது செய்யப்பட்டார்.
ம்
அந்த கைது செய்யப்பட்டு ஒரு ஒரு பாதுகாப்போடு தமிழ்நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு எந்த வழக்கில் அவர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்கோ, வேளச்சேரி ஸ்டேஷனில் அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. அங்கே கைது செய்யப்பட்ட போலீஸ் வந்து வேளச்சேரி ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க.
ம்
வேளச்சேரி ஸ்டேஷனில் வந்து விசாரணை நடக்குது. நீங்கள் இது வரைக்கும் அந்த மிரட்டப்பட்ட நபரை எங்கே மிரட்டினீங்க, எதுக்காக மிரட்டினீங்க, அதனால பேக்ரவுண்ட் என்ன, எவ்வளோ பணம் வாங்கினீங்க, இப்போ நீங்கள் மிரட்டப்பட்டப்ப பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி எங்கே இருக்குது அப்படின்னா, துப்பாக்கியை நான் வந்து ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ அந்த வெப்பன்ஸை கைப்பற்றணும் இல்லையா, அதை அதை கைப்பற்றுறதுக்காக அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. போன இடத்துல தான் அந்த துப்பாக்கியை எடுத்து சரமாரியாக திருப்பி ஷூட் பண்ணியிருக்காரு. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அவங்க ஷூட் பண்ணுறாங்க. இதுதான் போலீஸ் தரப்பில் சொல்லப்படக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் ரொம்ப டீப்பாக பார்க்குறா இருந்தால், மேலோட்டமாக பார்க்குறாங்க, என்கவுண்டர் வந்து சரியாக தவறாங்கிற விவாதத்துக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு குற்றப்பின்னணியோட ஒரு நபரை நீங்கள் ஜெயிலில் போட்டீங்கன்னா ஏழு குண்டாசை உடச்சி வெளியே வந்திருக்காப்புல.
ம்
இந்த வழக்குலையும் நீங்கள் போட்டீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வெளியே வர மாட்டாப்புல என்ன இருக்குது? அதுக்கு வந்து என்கவுண்டர் தான் சரியா அப்படின்னா சரியா தவறாங்கிற விவாதம் தனி. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அருண் சிட்டி கமிஷனரை வந்து வட மாவட்டங்களில் தூத்துக்குடிக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வாங்க, மதுரைக்கு வாங்கன்னு மக்கள் இன்னைக்கு வந்து என்கவுண்டருங்கிற விஷயத்த ரவுடிகளை ஒழிக்கணுங்கிறத மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன்னா வழக்கு போட்டு நீதிமன்றத்தை கொண்டு போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அது திருப்பி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் திருப்பி வந்து இதே மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய ஆட்களை என்ன செய்ய முடியும்? அது ஒரு தரப்பு வந்து என்கவுண்டரை வந்து எதுக்குறாங்க. அது வந்து நம்மளுக்கு அந்த உடன்பாடு இல்லைன்னு வச்சுங்க. ஆனால் ஒரு எல்லை மீறி போகிறப்ப என்ன செய்ய முடியும்? அதைத்தான் இன்னைக்கு செஞ்சுருக்காங்க.
ம் ம் அப்ப இது ஒரு ஏடிஎம்கே பாணியிலான நிர்வாகம்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக திமுக ஆட்சியில வந்து இந்த அளவுக்கு என்கவுண்டர் நடக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் நிறைய என்கவுண்டர் நடந்தது. அயோத்தி குப்பம் வீரமணி நிறைய.
அயோத்தி வீரமணி, கபிலன் ஆசை தம்பி நிறைய நடந்துச்சு. கபிலன்லாம் வந்து நடு ரோட்டில் கார் சேஸ் பண்ணி ஒரு மட்ட மதியானம் மதிய கிளாஸ் பக்கத்தில் ஷூட் பண்ணி பிடிச்சாங்க.
ம்.
சினிமா படத்தில் நடந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து ரோட்டில் நடு ரோட்டில் நடந்துச்சு.
ம்.
ஒரு காரில் அவர் போயிட்டு இருக்கப்போ சேஸ் பண்ணி போய் பொதுமக்கள் நடந்துட்டு இருக்க இடத்துல காரை ரவுண்ட் பண்ணி ஷூட் பண்ணி பிடிச்ச கதையெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ம். ம்.
அப்படிங்கும்போது சட்டம் ஒழுங்கை கை காப்பாற்ற வேண்டிய சில நேரங்களில் இந்த மாதிரியான சூழ்நிலையை கையாள வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
ம்.
அப்படிங்கும்போது அதை நோக்கி செஞ்சுருப்பாங்க. அது இருக்கா சரியா தவறா மனித அமைப்புகள் போராடுற விஷயங்கள் அது தனி. ஆனால் இப்போ வெள்ளை மீறி போய்கிட்டு இருக்கப்ப வேற என்ன செய்ய முடியும்?
ம். அப்ப கவர்மெண்ட் வேற வழி இல்லாம இப்படி ஒரு சூழல்ல வருது, தள்ளப்படுதுன்னு பாக்குறீங்க.
கண்டிப்பாக தள்ளப்பட்டிருக்கு தான் பார்க்கணும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ
ம். இப்ப இப்ப இந்த என்கவுண்டர் அப்படிங்கிற கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஆட்சியில துப்பாக்கி சூடு, நக்சல் ஒடுக்குமுறை அது வேற, அது என்கவுண்டர்ல வராது. நக்சல் ஒடுக்குமுறையே பண்ணாங்க. அவரே சொன்னார், ப நம்மளை கொலை செய்ய வர்றது பசுவா இருந்தாலும் நம்ம வந்து பசுன்னு பார்க்க முடியுமா, கொலை தானே வேணும்னு சட்டசபையில் சொன்னதெல்லாம் பயங்கர விமர்சனமாச்சு. இருந்தாலும் இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த என்கவுண்டருங்கிறது இது இதெல்லாம் சரிதான், இது வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு சூழல் வந்து நைன்டிஸ்க்கு பிறகு வந்ததோ?
இல்லை, அகில இந்திய அளவில் என்கவுண்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி, குறைவு.
குறைவு தான். குறை
அகில இந்திய அளவில் இந்தியா நார்த் இந்தியாவை கம்பேர் பண்ண மகாராஷ்டிரா, யூபி இந்த ரெண்டு மாநிலத்தை மட்டுமே உங்களுக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா அது அதை காட்டி ரொம்ப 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 கம்மி.
ம்
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நாலாவது அஞ்சாவது என்கவுண்டர் தான் இந்த மூன்றரை வருஷத்தில்.
ம் ம்.
பெருசாக வந்து என்கவுண்டர் நடக்கலை. வடநாட்டை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப என்கவுண்டர் கம்மி தான். அது குறிப்பிட்ட ஆட்களை தான் வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு நடந்து கொள்ளக்கூடிய விதம், இதெல்லாம் வச்சு தான் என்கவுண்டர் பண்ணுறாங்க. திருந்தி காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்தார் சொல்கிறாங்க திருந்தி வாழ்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் அவர் சம்ப
இல்லை, அவங்க அம்மா சொல்கிறாங்களே, ஏதோ அவன் பயங்கரமாக சத்தியம் செஞ்சு அதுக்கப்புறம் அவன் ஒழுக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தான், என் பிள்ளைய வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, சம்பவ செந்திலே என்னென்னமோ இருக்கிறாங்க, அவங்கள பிடிக்காம வீட்டில் ஒன்றுமே செய்யாமல் க ஒரு காலத்தில் தப்பு செஞ்சு இன்னைக்கு திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவனை நீங்கள் ஏன் கொன்னீங்க அப்படின்னு தானே காக்கா தோப்பு பாலாஜி அம்மா பேட்டி கொடுக்குறாங்க.
இல்லை கொடுக்குறாங்க. யாராக இருந்தாலும் தான் புள்ளை அப்படிங்கிறது தான் ஆட விட்டால் தன் தசையாடவும், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கும் போது அந்த உயிர் போகிறப்ப அந்த தாயினுடைய வேதனை இருக்குத்தானே செய்யும். அதில் வந்து நீங்கள் என்ன பையன் என்னதான் தப்பு பண்ணிட்டு வந்தாலும் அந்த எந்த தாய் வந்து விட்டு கொடுப்பாங்க, அதை நம்ம ஏற்றுக்கிற முடியாதுல்ல. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. சமீபத்திலோட காக்காதோப்பு பாலாஜி ஒரு ஒரு கான்வர்சேஷன் ஆடியோ கூட போய் ரொம்ப பரபரப்பாச்சு. அவர் தலைமறைவாக இருந்தாலும் கூட சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கிற மாதிரி தான் செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நோட் பண்ணி தான் காவல்துறை செய்வாங்க.
ம். இல்லை, இப்போ ரவுடிகள் ஒரு காலத்தில் தப்பானவங்களா இருந்து திருந்தி வாழுங்கிறது மேக்ஸிமம் வாய்ப்பு இல்லை. இந்த ஜெமினி படம்லாம் அதான் நடக்குது. அவன் திருந்தி வாழணும்னு நினைச்சாலும் விடாத ஒரு சூழல். இன்னொன்று ரவுடியும் அவனை சக ரவுடியும் அவனை வாழ விட மாட்டான். ஏ என்ன பெரிய திருந்திரியா அப்படிங்கிற மாதிரி கூட்டாளியும் வாழ விட மாட்டான், எதிர் குரூப்பும் வாழ விட மாட்டான். போலீஸும் அதே ஸ்டேஜ் தான் எடுக்குமா? போலீஸ் உதவாதான் நான் திருந்தி வாழ்றேன்னு சொன்னா?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ இவன் ஒரு ரவுடியா ஒரு காலகட்டத்தில் பல பேரை செஞ்சிருப்பான், ஒரு சம்பவம் பண்ணியிருப்பான்.
ம். ம்.
இதுக்கு பழி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டே இருப்பானுங்க.
ம்.
இவன் திருந்தி வாழ்றப்ப தான் அவன் பழி வாங்குவான். திருந்தி வாழ்றப்ப நம்ம திருந்திட்டோம், நமக்கு பாதுகாப்பு தேவையில்லை, நம்ம நார்மலாக இருக்கிறோம் அப்படின்னு வாழ்றப்ப அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தான் இவனுக்கு வந்து ஆப்போசிட் பார்ட்டி அந்த பழைய பகையை தீர்த்துக்குவாங்க. இப்போ தோட்டம் சேகர் கொலைக்கு பழி வாங்குறதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் தோட்டம் சேகர் ப வெட்டி படுகொலை செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது சம்மந்தப்பட்ட மயிலை சிவகுமார தோட்டம் சேகர் பையன் இருபது வருஷம் கழிச்சு கொல்றான்.
ம். ம். ம்.
அப்போ இருபது வருஷம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் திருந்தி வாழ்ந்தாலும் அந்த பழைய வழக்குகளில் தொடர்புடைய பழைய வழக்குகளில் சம்பந்தப்பட்ட அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து இடம் பார்த்துட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அதான் சொல்கிறாங்கல்ல, கத்தி எடுத்தவன் கத்திலாம் சாவு, புலிவாலை பிடிச்ச கதை தான் ரவுடிசம்ங்கிறது. அதை வந்து இங்கே விட்டு விலகவும் முடியாது. விட்டு விலகுனா ஒன்று இவருக்கு முன்னாடி பண்ணவன் திருப்பி பழி வாங்குவான், இல்லை அவனுக்கு மாமூல் வாங்கிட்டு இருந்த சில கும்பல் அதை விட விட விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு வழியில் அவங்களை அட்டாக் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அப்படிங்கிறது இது வந்து ஒரு புலிவாலை பிடிச்ச கதை தான்,
ம். ம். அதனால ரவுடிகள் ஆரம்பத்தில் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையே அவங்களுக்கு முடிச்சு எண்டு கார்டை போட்டுருது.
வேற வழி கிடையாது. எண்டு கடை போட்டப்ப நாகேந்திரன் கொலை வழக்கில் நாகேந்திரன் பிரபல தென் சென்னை வடசென்னை ஏதாவது நாகேந்திரன் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக உள்ள இருக்கிறார். அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக ஜெயிலில் இருக்கிற கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருடைய பையன் அஸ்வத்தாமனே நீங்கள் இதில் குண்டாஸில் போட்டிருக்காங்க. அஸ்வத்தாமன் ஒரு இந்த வழக்கில் மாட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு மூன்று தலைமுறைக்கு ஒரு ரவுடியாக இருந்தால் அந்த குடும்பம் பாதிக்கும், நாங்கள் அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கோம்ன்றார். மூன்று தலைமுறைக்கு. அஸ்வத்தாமன் ரவுடி கிடையாது.
ம்.
அஸ்வத்தாமன் படித்த வழக்கறிஞர், காங்கிரஸ் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, இந்த வழக்கில் சம்மந்தப்படுத்திருக்காரு, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க.
அது பிஎஸ்பி கூட செல்வ பெருந்தகை கூட விமர்சனம் பண்ணி ஏதோ சொன்னாங்களே.
ஆமாம், செல்வப்பெருந்தகை மேலே வந்து ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அஸ்வத்தாமனை வச்சு தான் பேசுகிறாங்க அவங்க.
ஆமா. ம். ம்.
அஸ்வத்தாமனுக்கு இதாக இருந்திருக்காங்கிற மாதிரி போடுறாங்க. இல்லை ஏன் சொல்கிறேன்னா மூன்று தலைமுறைக்கு அந்த பாதிப்பு இருக்கும். எங்கள் அப்பா தப்பு பண்ணிட்டாரு, அவர் ஆயுள் தண்டனை கைதாக சிறையில் இருக்கிறாரு, நான் படிச்சுட்டு அட்வொகேட்டாக இருக்கேன், எந்த கேஸ்னாலும் என்கிட்ட தான் வந்து முதல்ல நிற்பா நிற்பாங்க ஏரியாவில். போலீஸ் தரப்புலேருந்து பிரச்சனை இருந்ததுன்னா என்கிட்ட தான் வந்து நிற்கிறாங்க. என்னையும் இன்னும் அந்த கண்ணோட தான் பார்க்குறாங்க. ரவுடியாக இருந்த அவனுடைய குடும்பம் ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு அந்த இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறார். அதுதான் ரவுடிகளுடைய வாழ்வியல் முறை. என்னதான் நீங்கள் அந்த பையனை வெளிநாட்டில் படிக்க வச்சிருப்பான், வெளி மாநிலத்தில் படிக்க வச்சிருப்பான், பத்து வருஷம் கழிச்சு வருவான், இருபது வருஷம் கழிச்சு வருவான், அந்த பகையை அப்படி தீர்த்திக்கிறாங்க. தோட்டசேகர் கொலை வழக்கில் இருபது வருஷம் கழிச்சு அந்த பையன் தோட்டசேகர் சாகிறப்ப அந்த பையன் மூணு நாலு வயசு பையன்.
ம். ம்.
பட் அவன் இருபத்தோரு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொல்றான். இப்போ அப்போ அவங்க அப்பா அந்த பையனும் தான் உள்ளே இருக்கிறான், அந்த பையனோட தம்பியும் உள்ளே இருக்கிறான், இப்போ அவங்க அம்மாவும் உள்ளே இருக்கு. இப்படிங்கும் போது அந்த ஒரு அந்த ஒரு தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு பல ஆப்போசிட் சைட்லேருந்து வரக்கூடிய விஷயமா இருக்கலாம், எதிர்த்தரப்புலேருந்து ரவுடிகள் கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், எல்லா விஷயமா இருந்தாலும் சுற்றி சுற்றி வந்து அவங்கள வந்து அதில் மீண்டு எழுந்து வர முடியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு ஒரு வேலை அது.
ம்.
இப்போ இதுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தொடர்பு இருக்கா? இவர்
இல்லை, போலீஸ் தரப்புல ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சீசிங் ராஜாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு.
இவர் வேற, சீசிங் ராஜா வேற.
சீசிங் ராஜா ஒரு பெரிய
ஏற்கனவே கேஸ் ஹிஸ்டரி இருக்கு அவருக்கு.
நிறைய கேஸ் ஹிஸ்டரியில் உள்ள ஒரு நபர். அவர் தேடப்படும் குற்றவாளியாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறாரு. தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறப்ப சில விக்கிரயம் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
கூடுதலாக எஃபெக்ட் எடுத்து அவரை தேடி இருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி இதை கைது பண்ணி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ம் அப்போ ஆம்ஸ்ட்ராங் இதுக்கும் எதுவும் தொடர்பு இல்லை.
ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும்
ச சம்பவ செந்திலுக்கும் இவருக்கு எதுவும் தொடர்பு இல்லை.
சம்பவ சந்திற்கும் இப்போ வரைக்கும் இந்த இது தொடர்பு இல்லை. இப்போ இது தனி, இது ஒரு தென் சென்னையை சேர்ந்த ஒரு ஒரு தா பெரிய, ஆமாம், வடசென்னை பகுதியை சேர்ந்தவர், தென் சென்னை பகுதியை சேர்ந்த இவர்.
ம் ம் ஓ, அவங்களாம் வட சென்னை.
தாம்பரம், மண்ணிவாக்கம், படப்பை அந்த ஏரியாவில் அவர் பெரிய வளம் வரக்கூடிய நபராக இருந்திருக்கிறாரு. அந்த
சென்னையினுடைய மூன்று மன்றத்துலையும் மண்டலத்துலையும் இந்த ரவுடிகள் இருக்காங்க.
மூணு மண்டலத்தில் கிடையாது. நீங்கள் நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரம் காலகட்டங்கள் எல்லாம் ட்ரிப்ளிகேன், ராயப்பேட்டா இந்த ஏ ஐசோஸு அந்த ஏரியாவில் ஒரு தெருவுக்கு ஒரு ரவுடி இருப்பான்.
ம்
ஒரு ஏரியாவுக்குள்ளே நீங்கள் நைட்டு பாரா ஒரு பதினொரு மணிக்கு பதினொரு மணிக்கு மேலே போக முடியாது.
ம்
அங்கங்கே அஞ்சு பேர் பத்து பேர் நிற்போம். அப்போ அது எல்லாமே வந்து அடித்து எல்லாத்தையும் அந்த என்கவுண்டர் பண்ண பிறகு தான் சிட்டி சுத்தமாச்சு.
ம்
சென்ட்ரலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு கும்பல், சென்ட்ரல் தாண்டி வேசன் பிரிட்ஜ் பண்ணி அங்கே ஒரு கும்பல், ராயபுரம் போனீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு கும்பல், எக்மோர் வந்தீங்கன்னா அந்த பக்கம் வருது, சிந்தா சிந்தாரிப்பேட்டில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் வளர்ச்சி வளர்ச்சி ரவுடிகளுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதெல்லாம் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு தான் அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு இப்போ ரொம்ப நாளாக அது என்கவுண்டர் கிடையாது. ரெண்டாவது முறை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு என்கவுண்டர் பெருசாக பண்ணல.
ம்
அப்போ ரவுடிகள் என்கவுண்டருங்கிறது ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டில் பெருசாக இல்லை. இப்போ அதை திருப்பி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்களோங்கிறது தான் ஒரு சந்தேகமாக இருக்குது.
ம் ஸோ ஓகே, என்கவுண்டர் அப்படிங்கிறது மனித உரிமை மீறல். என்கவுண்டருக்கு எதிராக பல்வேறு கருத்தாக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது, பல்வேறு சித்தாந்தங்கள். ஆனால் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன சொல்யூஷன், இதை எப்படி நம்ம சரி செய்ய முடியும், சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், இந்த ரவுடிகள் எப்படி உருவாகுறாங்க, வேறு வழி இல்லாமல் உங்கள் வாழ்க்கை எப்படிலாம் போகுது, இதை எப்படி ஒரு அரசு எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக அவங்களுடைய பார்வையில் வச்சிங்க. மிக்க நன்றி.